எல்லா நாடுகளும் ஒன்றிணைந்து உலகின் பயங்கரவாதத்தை வேறறுப்போம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு இதுவா வராங்க. ஆனா இதுல என்னன்னா, எப்பவுமே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பாகிஸ்தானையும் உள்ள சேர்த்து உள்ள வச்சிருக்கிறது அப்படிங்கிறதா இதுல ஒரு விஷயம். இதுல பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 10 நாடுகள் இது வந்து அமைப்புல இருக்கு. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்க உலக தலைவர்கள் எல்லாரும் ஒன்று கூடுகிறார்கள். யார் உலக தலைவர்கள்? அமெரிக்கா நீங்களா? ஒரு 10-15 நாளைக்கு முன்னதான் வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்போ அதுக்கு ஏத்த மாதிரி செஞ்சுட்டாருல, போய் எந்த நாடுகள்லாம் சொல்றோமோ அத்தனை நாடுகள் கூடி நிக்கிறார். என்ன யாருன்னே தெரியாம ஜெயகடான்னு ஒரு குழந்தைக்கு பேர் வச்சாங்க பாருங்க, ஜெயகடா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் நம்ம பிரதமர் போனதில்லை இது வரைக்கும். பாகிஸ்தான் அதனுடைய தலைமையை எப்படி எல்லோரும் ஒதுக்கி வைத்து விட்டு வேடிக்கை பார்க்க வைத்தார்கள். நமக்கு பாரதத்துக்கு எவ்வளவு பெரிய முன்னுரிமை கொடுத்து மரியாதை கொடுத்து அங்க வச்சாங்க, எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஆனா வழக்கம் போல இது ஒண்ணும் நடக்க போறது இல்லைங்கிறது நமக்கு தெரியும். ஒன்லி இவ்வளவுதான், இப்படியே திரும்பி போயிருங்க, கேள்விலாம் கேட்காதீங்க எங்களை அப்படின்றவார். கொடுமை என்னன்னா, இவரை இங்கேருந்து வழி அனுப்பினது யாரு? தொழில்துறை அமைச்சர். சரி, அவரோட கூட சென்றது யாரு? தொழில்துறை அமைச்சர். அங்கே வரவேற்பு கொடுத்தது யாரு? தொழில்துறை அமைச்சர். வழக்கம் போல தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் போய் என்ன செஞ்சாங்களோ ஒண்ணும் செய்யலங்கிற மாதிரி இப்பவும் எதுவும் செய்ய போறது இல்ல.
Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
சீனாவில் நடைபெறக்கூடிய சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டின் முக்கிய அம்சமாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க? நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய அதிபரை சந்தித்து இருக்கிறார், சீன அதிபரை சந்தித்து பேசியிருக்கிறார். ஆனா இந்த நிகழ்வுல அந்தந்த இடத்துல ஓரமா இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் பாகிஸ்தான் பிரதமர் அவர்கள். இதை நம்ம பார்க்க முடிகிறது. நீங்க இந்த மாநாட்டின் முக்கிய அம்சமாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
அதாவது இந்த மாநாடு, இந்த அமைப்பு, இது அடிப்படை என்னன்னு பார்த்தா தீவிரவாதத்தை எதிர்ப்பது. இதுதான் பயங்கரவாதம். பயங்கரவாதத்தை எதிர்க்கணும் அப்படிங்கறதா இதனுடைய முக்கிய நோக்கமே. இதுல இருக்கிற நாடுகளும் அதை வலியுறுத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்முடைய நாடுங்கிறது வந்து எப்பவுமே பஞ்சசீல கொள்கை, அமைதி, இதெல்லாமே நம்ம எப்பவுமே கடைபிடிக்கிறோம். இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் உள்ள அவங்க உள்ளேருந்து அங்கிருந்து ஆட்கள் வந்து இங்க நம்மளை அடிக்கும் போதுதான் நம்ம திருப்பி அடிக்கிறோம். அது ரிட்டாலியேஷன் தான், நம்ம வந்து வார் கிடையாது. ஸோ அந்த அளவுல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஒன்றிணைந்து உலகின் பயங்கரவாதத்தை வேறறுப்போம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு இதுவா வராங்க. ஆனா இதுல என்னன்னா, எப்பவுமே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பாகிஸ்தானையும் உள்ள சேர்த்து உள்ள வச்சிருக்கிறது அப்படிங்கிறதா இதுல ஒரு விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த அமைப்புல எந்த நாட்டுல நடந்தாலும் அது எப்படி, அடிப்படை என்ன, அதை களைவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டம் என்ன பண்ணணும், சும்மா வந்து நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோங்கிறது இல்லாம அடுத்தது என்னங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஏன்னா திரு ஜெய்சங்கர் அவர்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக பலது பேசியிருக்காரு. இது சம்பந்தமா அவர் நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த இதுக்காக தனியா ஒரு இது துவங்கணும், அதுக்கு எதிராக ரொம்ப போராடணும் அப்படின்லாம் இருந்தபோது வந்த அமைப்பு. ஸோ அதுக்காக இருக்கிறது நிறைய செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்லாம் நிறைய அவர் சொன்னாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 10 நாடுகள் இது வந்து அமைப்புல இருக்கு. சரிங்களா? அந்த அடிப்படையில இந்தியா, பாகிஸ்தான், ஈரான் இது எல்லாமே பாதிப்புக்கு உள்ளான நாடுகள். பல இடங்கள்ல, பல வேலைகள்ல, பல இடங்கள்ல பாதிப்புக்கு உண்டான. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு கூடியிருக்கிற இந்த கூட்டமானது நம்முடைய பகல்காம்ல நடந்த அந்த ஒரு தீவிரவாத தாக்குதலை கண்டித்து கண்டிப்பாக இது முடிவு ஒரு இது எடுக்கணும், ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் முன்ன பார்த்த செய்தி கூட அது சேர்க்கப்படாததனால் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடாமல் காத்திருக்கிறார் என்ற பேசியிருக்கிறார் மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நம்முடைய நிலைப்பாடு என்னைக்குமே ஒண்ணுதான், நம்மளை எதிர்க்கிறவங்க யாரா இருந்தாலும் நம்ம செய்வோம், இந்த பக்கமா அந்த பக்கமா யாரா இருந்தாலும். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்க உலக தலைவர்கள் எல்லாரும் ஒன்று கூடுகிறார்கள். யார் உலக தலைவர்கள்? அமெரிக்கா நீங்களா, அமெரிக்கா நீங்களா. இதுல ஒரு பெரிய விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரு 10-15 நாளைக்கு முன்னதான் வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க. சைனா கூட நம்ம வந்து மோதல் போக்கையே கடைபிடிக்கிறோம், ஏன் நம்ம வந்து ஒத்துமையாக கூடாது அப்படின்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ரொம்ப சண்டை போடக்கூடாது, எல்லா நாடுகளும் நட்பு, எல்லா நாடுகளும் நட்பாக இருக்கணும்னா. இப்போ அதுக்கு ஏத்த மாதிரி செஞ்சுட்டாருல, போய் எந்த நாடுகள்லாம் சொல்றோமோ அத்தனை நாடுகள் கூடி நிக்கிறார். நமக்கு இந்த நேரத்துல உறுதுணையா இருக்கிற ரஷ்யா எதிரியா சொல்லப்பட்டு பேசப்பட்டு 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் போயிருக்காரு. அங்க சில பிரச்சனைகள் இருந்ததுனால முடிச்சு 7 ஆண்டுகளுக்கு பிறகு அங்க போயிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடு. இதுல வெறும் இதை பத்தி மட்டும்தான் பேசுவாங்களா? நேரா போறோம், மேடையில போய் இதை மட்டும் பேசிட்டு இறங்கி வந்துடுறோம். அதாவது இதனுடைய பக்க விளைவு என்ன, மற்ற விஷயங்கள் பிராந்திய விஷயங்கள் இருக்கு. இப்போ ரஷ்ய அதிபர் கூட ஒரு விஷயம் பேசுவாங்க, சீன அதிபர் கூட ஒரு விஷயம் பேசுவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டைம் ஸ்லாட் கொடுப்பாங்க. அவங்கவுங்க தனியா ஒரு பேசுறதுக்கு அவங்களுக்கான பர்சனல் ஸ்பேஸ் இருக்கும். அப்போ கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த ஏற்றுமதி, அமெரிக்கா இப்போ வைத்திருக்கிற வரி, அது சம்பந்தமாகவும் கண்டிப்பாக இவர்கள் எல்லாம் கலந்து பேசுவார்கள். அப்படி ஒரு முடிவு தான் எடுப்பாங்க. ஏன்னா நம்ம ஒன்றும் எந்த விஷயமும் தெரியாம அங்க போய் ஜஸ்ட் இதுக்கு மட்டும் போனோம், இதுக்கு மட்டும் வந்தோம் அப்படிங்கிற விதத்துல வரக்கூடிய இது இல்லை நம்மளது என்னைக்குமே. ஏன்னா என்ன யாருன்னே தெரியாம ஜெயகடான்னு ஒரு குழந்தைக்கு பேர் வச்சாங்க பாருங்க, ஜெயகடா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் நம்ம பிரதமர் போனதில்லை இது வரைக்கும். எந்த இடம் போனாலும் அதுக்கு நீட் அண்ட் கிளீனா இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, இதுக்கு என்ன இருக்கும், முன்ன என்ன பின்ன என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய ஒரு நிலைப்பாடு. இதுல கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த வரைக்குமே அந்த வந்த காணொலிகள்ல பாகிஸ்தான் அதனுடைய தலைமையை எப்படி எல்லோரும் ஒதுக்கி வைத்து விட்டு வேடிக்கை பார்க்க வைத்தார்கள், நமக்கு பாரதத்துக்கு எவ்வளவு பெரிய முன்னுரிமை கொடுத்து மரியாதை கொடுத்து அங்க வச்சாங்க, எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அவங்களா வலுக்கட்டாயமா போய் பேசுறதுக்கும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு பேசுறதுக்கும் வாங்க நம்ம சேர்ந்து போவோம்னு சொல்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அப்படிதான் அங்க வச்சிருந்தாங்க. ஸோ ஆனா இந்த தீர்மானம் என்பது அவங்க ஏன் எடுக்கலைன்னா அதுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கும், பேசுவாங்க, அது ஒரு மாத்துறதுக்கு இப்ப எல்லாம் பண்ணுவாங்க. பட் அது அந்த நிர்வாக ரீதியான அலுவல் ரீதியான விஷயங்கள். ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது பிரதமருக்கு, நமது நாட்டுக்கு. இப்போ பிரதமர் அப்படின்னா அவர் எந்த நாட்டுடைய பிரதமர் அப்படிங்கிற அடிப்படையில தான் அங்க வந்து மரியாதை இருக்கும். பாரத நாட்டுக்கு ஒரு மரியாதை யாரால்? இவரால், இவர் செய்த சாதனைகளால், இவர் செய்த பல நன்மைகளால். அப்போ இவருக்கும் மரியாதை, நாட்டுக்கும் மரியாதை. பாரத நாடு என்ற பெயரால் இவருக்கும், மோடிஜி என்ற மனிதர் செய்த சாதனையால் நாட்டுக்கும் இது ஒரு சிறப்பான தருணம், சிறப்பான தருணம். ஏன்னா நம்ம வந்து அங்க போயிட்டு சும்மா சைக்கிள் ஓட்டவோ புறாக்கு சாப்பாடு போடவோ எல்லாம் போல, நம்ம போனது வேற, நம்மளுடைய விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை பத்தி பேச இருக்காங்க. நல்ல சிறப்பான நமக்கு சாதகமான ஒரு சூழல் இந்த மாநாட்டுல கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்போம்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை கொண்டு வர, ஈர்த்து வர சென்றிருக்கிறார். இந்த பயணத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது வந்து ஏன்னா தமிழ்நாட்டுக்கு மிகவும் ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய ஒரு தேவையான ஒரு அவசியமான பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. ஆனா வழக்கம் போல இது ஒண்ணும் நடக்க போறது இல்லைங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா சென்ற முறை போயிட்டு வந்ததுக்கெல்லாம் எவ்வளவு வாங்கினாரு. இதோ அடிநலத்துல இருக்க லூலுவை போய் நான் துபாயில பார்த்தேன்னாரு. இங்க இருக்கிற கம்பெனி எல்லாம் அங்க போய் தேடி பிடிச்சி நீங்களாம் அங்க வந்துருங்க மீட் பண்ணுவோம்னாரு. அதாவது அந்த பயணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் பயணம் போறாரா நானும் போறேன், அவர் போறாரா நானும் போறேன். எங்க போறீங்க? நான் வெளிநாட்டுக்கு போறேன், நானும் போய் முதலீடு எல்லாம் வாங்கிட்டுறேன். எவ்வளவு வாங்குறீங்க? அதாவது சென்ற வருடம் அந்த I think அது பேரு GIA நினைக்கிறேன், அந்த மாநாடு தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த சமிட் நடந்தது, குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடந்தது. அதுல பாத்தீங்கன்னாக்க ஒரு 2-3 செய்திகள் வந்தது. அந்த ஒரு மீட்லயே 6.5 லட்சம் கோடி வந்துருச்சு அப்படின்னாங்க. அதற்கு பிறகு வந்த செய்திகள் வேற பத்திரிகைகள்லாம் வரும்போது 3 ஆண்டு காலமாக அந்த 3 வருஷத்துல 6.5 லட்சம் கோடின்னாங்க. அப்ப 3 வருஷத்துல 6.5 லட்சம் கோடி, ஒரு இடத்துல 6.5 லட்சம் கோடினா அப்பயே 12 லட்சம் கோடி தாண்டி போச்சு. அப்ப அதுக்கப்புறம் 25 ஸ்டார்டிங்ல வந்தெல்லாம் வந்திருக்கணும். ஆனா இப்பதான் 10 லட்சம் கோடி வாங்கியிருக்கோன்றாங்க. இப்ப செய்திகள் என்ன கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியல. அதுவும் இன்னொன்னு, நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது கியூமுலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சொல்றாங்க. இன்னைக்கு 1000 கோடி போடுவாங்க, நாளைக்கு அடுத்த வருஷம் நல்லா வந்தா 1000 போடுவாங்க, அதுக்கப்புறம் 2000 போடுவாங்கன்றாங்க. அப்ப இப்ப நீங்க 10 லட்சம் கோடி கொண்டு வந்துட்டோம்னு ஏன் சொல்றீங்க? இப்ப எவ்வளவு போடுறாங்களோ அதை சொல்லுங்க. அப்படின்னா நாங்கள் 10 லட்சம் கோடி கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. நாங்கள் 2 லட்சம் கோடி கொண்டு வந்தோம், மீதி 8 லட்சம் நாங்கள் நடத்துவதை பொறுத்து, அடுத்து வரக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணி அங்க இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் வர்றதை பொறுத்து, அதுக்கப்புறம் செய்யறதை பொறுத்து தான் வரும். இப்போதைக்கு நாங்க இவ்வளவுதான் கொண்டு வந்தோம், இதை சொல்லணும். இப்பயே 10 லட்சம் கோடி வந்துருச்சு, 10 லட்சம் கோடி வந்துச்சுன்னா எங்க வந்துச்சு? கிளியரா போடுறாங்க. It's cumulative investment. கொஞ்சம் இப்போ உதாரணத்துக்கு வந்து வின்பாஸ்ட் எடுத்துங்க.
16,000 கோடின்னாங்க. முதல் கட்டமாக 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ணிருக்கான்றாங்க. அப்போ மீதி 15,000 எப்போ வரும்? ஸோ அது மாதிரி இவருடைய பயணம் என்பது இந்த வாட்டி ரொம்ப தெளிவா பிளான் பண்ணியிருக்காங்க. அயலக அணி அவங்க கூட முதல் நாள் மீட்டிங், மறுநாள் அயலக அணி அவங்க கூட ஒரு சந்திப்பு. நீங்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். மீட்டிங், சந்திப்பு, அப்புறம் உலகளாவிய அளவுல இவங்க தான் பெரியாரை கொண்டு சென்று விட்டோம்னு ஒரு பேர் உருட்டு. ஈவேரா ஏற்கனவே யுனெஸ்கோ விருது வாங்கினதா சொன்னாங்க, அது என்னன்னு தெரியல, இப்பதான் இவங்க கொண்டு போயிருக்காங்க. சரி, அங்க நடத்துறத பாத்தீங்கன்னாக்க அதுவும் இவர்கள் நடத்துறதான், அயலக அணி நடத்துறதான். அந்த ஏசியன் ஸ்டடிஸ் அந்த ஒரு டிபார்ட்மெண்டோட சேர்ந்து அயலக அணி இங்க ஏற்பாடு பண்றாங்க ஒரு ஹால்ல. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இவங்க வந்து இங்க இருந்து போகும்போது நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு நாங்க இவ்வளவு செய்யறோம், நாங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போனாங்க, சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கிளம்பி இருக்கிறாங்க. ஆனா அவங்க ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னாக்க அந்த கையில என்னெல்லாம் கொண்டு வந்தோம் நம்ம போய் கேட்டோம்னு வச்சுக்கிங்களேன், சார் இவ்வளவு வந்திருக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டோம்னா, ஏற்கனவே ஒருத்தர் சொன்னாரு வெள்ளை அறிக்கை ஏதாவது கொடுக்குற அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னார். முதல்ல அதிமுக ஆட்சியில கேட்டாரு, அப்புறம் இவரே வந்து வெள்ளை அறிக்கை எல்லாம் தர வேணாம், அவசியம் இல்லை, எதுக்கு தரணும்னு கேட்டாரு. இப்போ இவரு திரும்பி வந்த உடனே நீங்க கேட்டு பாருங்க, எவ்வளவு வந்திருக்கு, என்ன இது, விவரங்கள் கொடுங்க, வெள்ளை அறிக்கைனா என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? அதே சூப்பர் ஸ்டார் கெத்துலயா வரும் பதிலு? நோ, ஒன்லி இவ்வளவுதான். இப்படியே திரும்பி போயிருங்க, கேள்விலாம் கேட்காதீங்க எங்களை அப்படின்றவார். இப்போ எத்தனை கம்பெனியை எவ்வளவு நாள் சந்திக்க போறாங்க? ஒரே நாள்ல பல ஒரு 20 கம்பெனி சந்திக்க முடியுமா? வாய்ப்பு இருக்குமா? ஒரு கம்பெனில பேசணும், புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா ஏற்கனவே போட்டிருக்கணும், ரெடி பண்ணிருக்கணும். அப்ப எந்த கம்பெனின்னு சொல்லிட்டு போங்க. போகும்போது நான் போனோடனே சைன் பண்ணிட்டு வந்துருவேன்னா நீங்க ஏற்கனவே பேப்பர்ஸ் ரெடியா இருக்கணும்ல. சார் நான் போகும்போது இந்த கம்பெனி கூட பண்றேன் சார், அப்ப இந்த கம்பெனி ரெடியா இருக்குங்க நம்ம கூட பேசுறதுக்குன்னு சொல்லுங்களேன். உங்களுக்கு ஏன் அது சொல்ல மாட்டேன்றீங்க? சும்மா கணக்குக்கு வந்து இங்க அடிச்சு விடுறதுக்கு வரீங்க. அதுவும் கொடுமை என்னன்னா, இவரை இங்கேருந்து வழி அனுப்பினது யாரு? தொழில்துறை அமைச்சர். சரி, அவரோட கூட சென்றது யாரு? தொழில்துறை அமைச்சர். அங்கே வரவேற்பு கொடுத்தது யாரு? தொழில்துறை அமைச்சர். ஏன் மூணுமே அவர் தான் பண்றாருன்னா, நானே கூட போவேன், நானே வாங்கன்னு சொல்லி கூட்டு போவேன், அப்புறம் நானே கூட பிளைட்ல போவேன், நானே இறங்கி அவருக்கு முன்னாடி குடுக்குடுன்னு ஓடி வந்து குறுக்க வந்து ஐயா வாங்கன்னு வரவேற்பேன். இப்பயே தெரியுதா இவங்க தில்லு முள்ளு? அப்ப இவங்க அடுத்து என்ன செய்வாங்க? வந்த உடனே மீண்டும் வந்து இப்போ 2 லட்சம் கோடி கொண்டு வந்துட்டோம்பாங்க. கேள்வி கேட்டோம்னா வெள்ளை அறிக்கையெல்லாம் தர முடியாதும்பாங்க. ஒரு 20 கம்பெனி 30 கம்பெனி பேர் சொல்லுவாங்க, அது எதுவுமே இருக்காது. ஏற்கனவே ஒரு ஸ்டீல் கம்பெனி பேரை சொன்னாங்க, அதுலயே பேர் நாரி போச்சு. சென்ற முறை ஒரு துபாய் போட்டு போது ஒரு ஸ்டீல் கம்பெனி ஒன்று சொன்னாங்க, அதுலயே தெரிஞ்சு போச்சு பாதிக்கு மேல ஒன்றும் இல்லைன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு கம்பெனி வந்து 23,000 கோடி அவங்க வந்து நாங்க வந்து கொடுக்குறோம், இங்க வந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கும் அந்த கம்பெனி பார்ட்னர்ஷிப் தேடிட்டு இருக்கு. இங்க தகுந்த பார்ட்னர் கிடைத்தால் ஓபன் பண்ணுவோம் அப்படின்னு 2021-22 போடப்பட்ட ஒப்பந்தம் 3 வருஷமா அந்த கம்பெனி பார்ட்னர் தேடிக்கிட்டு இருக்கு. இங்க இது வரைக்கும் அவங்களுக்கு சரியான ஆள் கிடைக்கல. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு போட்டிருந்தாங்க தெரியுமா? 23,000 கோடி. அப்ப அந்த 6 லட்சம் கோடியில இந்த மாதிரி கழிச்சோம்னா எவ்வளவு மீறும்? 6,000 கோடி மீறும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சுக்கிட்டே வந்தோம்னா யார் இல்லை யார் இல்லை யார் இல்லைன்ட்டு. அப்போ இவங்க போறது வந்து இப்ப ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஒரு 6 மாசம் தான் டைம். அதுக்கப்புறம் எலெக்ஷனுடைய விதிமுறைகள் வந்துடும். எலெக்ஷன் விதிமுறைகள் வந்துடும். அப்புறம் எங்கேயும் போக முடியாது. அதனால இந்த பதவியில இப்ப இருக்கிறதுக்குள்ளேயும் இன்னொரு ரவுண்டு போயிட்டு வந்துருவோமே, போய் வெளிநாடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருக்கிறாங்க. மற்றபடி வழக்கம் போல தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் போய் என்ன செஞ்சாங்களோ ஒண்ணும் செய்யலைங்கிற மாதிரி இப்பவும் எதுவும் செய்ய போறது இல்ல. சுத்தி பார்க்க போயிருக்கார். அயலக அணி திமுக அயலக அணியினரை சந்தித்து அவங்கள பார்த்து பேசிட்டு வர போறார். நீங்க யோசிச்சு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் பொதுவானவர்கள் என்னை வந்து அமைப்பு வரவேற்று சந்தித்தார்கள். எத்தனை பேரு? ஒரு சின்ன ஒரு 20க்கு 20 ரூம்ல வந்து ஒரு 20 பேர் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வந்து திராவிட தலைவரே எங்கள் முதல்வரேன்னு சொன்னாங்களாம். திராவிட தலைவரேன்னு சொன்னாங்கல்ல, அதே வேகத்தோட மேடைக்கு போனீங்கல்ல, இன்னைக்கெல்லாம் இங்க பேசுனீங்கல்ல, இங்க கூடியிருக்கும் தமிழர்களை பார்த்து நீங்க சொன்னீங்க, திராவிடர்களை பார்த்து நாங்க போய் சொல்லுங்க. ஊர் விட்டு வெளில போனா தமிழருங்கிறது, இங்க வந்தா திராவிடருங்கிறது. பெரியாருடைய போட்டோவை நான் திறந்து விட்டேங்கிறது, அங்க பார்த்தா அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப எங்க திறந்தாங்க? இப்போ நம்முடைய சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்திலாம் ஒரு புகைப்படம் வச்சா அங்கேயே இருக்கும். அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை வைக்கிறார் ஒரு அப்படின்னு சொல்றோம்னு சொன்னா அது அங்க இருக்க வேண்டியது, எடுக்க முடியாது. அதெல்லாம் யாரும் படம் இருக்குன்னா அங்க இருக்கணும், அதுதான் முறை. ஆனா இது ஒரு கூட்டத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டு திருப்பி எடுத்துட்டு போறாங்க. அந்த மாதிரி போய் இவர் வந்து அதை பெருமிதமா யாருமே சொல்ல ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு எல்லாம் சொல்ல போறேன் அப்படின்னு பில்டப் எல்லாம் கொடுத்து சஸ்பென்ஸ் கொடுத்துட்டு வேற போயிருக்காரு. பார்ப்போம், அவர் பாணியிலேயே சொன்னா அவர் வந்த பின்னாடி அவர் வந்து சொல்லும் வரைக்கும் வெயிட் அண்ட் சி, அதான் சொல்லுங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.